வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து பீஷ்மருக்காக ஜலக்கிரியை செய்துவிட்டு துயரத்தில் மூழ்கி கிடந்த யுதிஷ்டனுக்கு வியாசர் ஒரு கதையை சொல்லுகிறார் எப்பேற்பட்ட மனிதனையும் எவ்வளவு பெரிய அறிவாளியையும் பொறாமை என்பது கெடுத்துவிடும் பிரகஸ்பதி தேவர்களுக்கே உபாத்தியாயர் சகல வேதங்களும் சாஸ்திரங்களும் படித்தவர் இந்த பொறாமையினால் ஒரு தடவை பீடிக்கப்பட்டு அவமானப்பட்டார் பிரகஸ்பதிக்கு ஒரு தம்பி இருந்தார் அவர் பெயர் சம்வர்த்தர் அவரும் ரொம்ப படித்தவர் நல்லவரும் கூட இதனால் அவர் மேல் பிரகஸ்பதிக்கு பொறாமை நல்லவர்கள் பேரில் ஏன் இவர்கள் நல்லவர்களாகவே இருக்கிறார்கள் என்று உலகத்தில் பொறாமை ஏற்படுகிறது இது விசித்திரமே ஆயினும் உண்மை சம்வர்த்தரை பலவிதமாக பிரகஸ்பதி உபத்திரவம் செய்தார் தமயனாரின் தொந்தரவு மிதமிஞ்சி போகவே அதனின்று தப்பி பிழைப்பதற்கு சம்பர்த்தர் பைத்தியக்காரனைப் போல நடித்து ஊர் ஊராகத் திரிந்து கொண்டு காலம் கழித்து கொண்டிருந்தார் இக்ஷவாகு வம்சத்தைச் சேர்ந்த மருத்தன் என்ற அரசன் கைலாசநாதரிடமிருந்து வரம் பெறுவதற்கு கடுந்தவம் செய்து இமயமலையில் ஓரிடத்தில் குவிந்து கிடந்த பொன் குவியலை வரமாக பெற்று அதை கொண்டு ஒரு பெரிய யாகம் செய்ய ஆரம்பித்தான் அந்த யாகத்தை நடத்தி கொடுக்கும்படி பிரகஸ்பதியை கூப்பிட்டான் மருத்தராஜா யாகத்தை செய்து அதிக பெருமை அடைந்து விடுவான் என்று தேவர்களின் சார்பாக பிரகஸ்பதி பயப்பட்டு யாகத்தை நடத்தி கொடுக்க வரமாட்டேன் என்று அதன் மேல் மருத்தராஜா எப்படியோ விசாரித்த சம்வர்த்தரை கண்டுபிடித்து அவரை யாகம் நடத்தி கொடுக்க கேட்டுக்கொண்டான் அவர் முதலில் மறுத்தும் பிறகு ஒப்புக்கொண்டார் இதன் மேல் அவரிடம் பிரகஸ்பதிக்கு பொறாமை இன்னும் அதிகமாயிற்று எனக்கு பகைவனான அந்த சம்பர்த்தனை மருத்தனுடைய யாகத்தை செய்ய போகிறான் என்று பிரகஸ்பதி எண்ணி எண்ணி அந்த பொறாமையினால் இழைத்து போனார் நிறம் மாறி வெளுத்து பரிதாப நிலையை அடைந்தார் தேவர்களுக்கெல்லாம் ராஜாவான இந்திரன் தேவர்களின் புரோகிதரான பிரகஸ்பதியிடம் வந்து நின்றான் சுவாமி ஏன் இழைத்து இருக்கிறீர் சுகமாக தூங்குகிறீரா பணியாளர்கள் உண்மை சரியாக விசாரித்து வருகிறார்களா ஏவப்படாமல் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் குறிப்பறிந்து செய்கிறார்களா தேவர்கள் எல்லாம் உம்மிடம் சரியாக நடந்து வருகிறார்களா அல்லது ஏதாவது குறை நேர்ந்ததா என்று இந்திரன் கவலைப்பட்டு விசாரித்தான் இதற்கு பிரகஸ்பதி தேவராஜனே நல்ல படுக்கையில் சரியாகத்தான் படுக்கிறேன் பரிசாரகர்களும் அன்புடன் தான் விசாரிக்கிறார்கள் தேவர்களின் பரிபாலனையில் ஒரு குறையும் இல்லை என்று சொன்னார் பிரகஸ்பதியின் துக்கம் பேச்சை அடக்கிவிட்டது ஏன் துக்கப்படுகிறீர் நிறம் வெளுத்து உடம்பு இழைத்திருக்கிறீர்கள் என்று இந்திரன் அன்புடன் கேட்டான் பிரகஸ்பதி விஷயத்தை சொன்னார் சம்வர்த்தன் பெரிய யாகம் போகிறான் அதனால் தான் இப்படி இழைத்து போனேன் என்றார் இந்திரன் ஆச்சரியப்பட்டான் பிராமணரே நீர் எல்லா இஷ்டங்களையும் அடைந்திருக்கிறீர் தேவர்களுக்கே புரோகிதராகவும் யோசனை சொல்லும் மகா புத்திமானாகவும் இருக்கிறீர் சம்வர்த்தரால் உமக்கு என்ன தீமை உண்டாகக்கூடும் ஒன்றுமில்லையே ஏன் பொறாமைப்பட்டு வீணாக துக்கப்படுகிறீர் என்றான் இந்திரன் யோக்கியதைக்கு இவ்வாறு பிரகஸ்பதிக்கு ஞானோபதேசம் அவன் செய்யப்போவது வியப்பாகும் இந்திரனுடைய பழைய கதைகளையெல்லாம் பிரகஸ்பதி எடுத்துக்காட்டி உன்னுடைய பகைவன் விருத்தி அடைகிறான் என்பதை கேட்டு நீ சும்மா இருப்பாயா அப்படித்தானே நானும் எவ்விதமாவது இந்த சம்பர்த்தனை அடக்கி என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் இந்திரன் அக்னியை கூப்பிட்டு நீ போய் இந்த மருத்தராஜாவின் யாகத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான் அக்னிதேவன் சரி செய்கிறேன் என்று சொல்லி சென்றான் அக்னியை பற்றி சொல்ல வேண்டுமா போகும் வழியில் மரங்களையெல்லாம் எரித்து உலகம் நடுங்கும் பெரும் கர்ஜனை செய்து கொண்டு சென்றான் அரசனிடம் தேவஸ்வரூபத்துடன் போய் நின்றான் அக்னிதேவன் தன்னிடம் வந்ததை கண்டு ராஜாவும் பேரானந்தம் பொங்கிற்று கொண்டுவ ஆசனம் அர்க்கியம் பாத்தியம் பசு என்று ஆட்களுக்கு உத்தரவிட்டான் அக்னி தேவன் வந்த காரியத்தை தெரியப்படுத்தினான் நீ இந்த சம்பர்த்தரை விட்டுவிடு வேண்டுமானால் உனக்கு புரோகிதராக நான் பிரகஸ்பதியை கொண்டு வருகிறேன் என்றான் கூட இருந்த சம்பர்த்தர் இதை கேட்டு கடுஞ்சினம் கொண்டார் இவர் சாஸ்திர நியமனப்படி பிரம்மச்சரியத்தை அனுசரித்து அபரிமிதமான சக்தியை அடைந்திருந்தார் இந்த பேச்சை நிறுத்து நான் கோபம் கொண்டு என்னுடைய கண்களினால் எரித்து விடுவேன் ஜாக்கிரதை என்றார் சம்பர்த்தர் பிரம்மச்சாரியம் நெருப்பையே எரிக்கும் தன்மை அது சம்பர்த்தர் சொன்னதை கேட்டு அக்னி பகவான் பயத்தினால் அரசமரத்து இலையைப் போல நடுங்கி இந்திரனிடம் திரும்பி போய் நடந்ததை சொன்னான் தேவராஜன் இந்த கதையை நம்பவில்லை அக்னியே நீதான் மற்றவர்களை எரிக்கிறாய் உன்னை வேறொருவன் பஸ்பமாக்க செய்வதாவது இதென்ன வேடிக்கை என்றான் அப்படி இல்லை தேவராஜனை பிரம்மபலமும் பிரம்மச்சரியத்தின் சக்தியும் உனக்கு தெரியாது என்று அக்னி தேவன் முன் காலத்தில் இந்திரனுக்கு பிராமணர்களிடம் ஏற்பட்ட அவதிகளை எல்லாம் காட்டி ஞாபகப்படுத்தினான் பிறகு இந்திரன் அக்னியை விட்டுவிட்டு ஒரு கந்தர்வனை கூப்பிட்டு நீ மருத்தனிடம் என் தூதனாக போய் சம்பர்த்தரை விட்டுவிடச் சொல் இல்லாவிடில் என்னுடைய பகைமையை பெற்று அவன் அழிந்து போவான் என்று அந்த அரசனுக்கு சொல் என்றான் அப்படி அந்த கந்தர்வ தூதனும் மருத்தராஜனிடம் சென்று இந்திரன் சொன்னதை தெரியப்படுத்தி பயமுறுத்தினான் ராஜன் கேட்கவில்லை மித்திர துரோகம் மகா பாவம் சம்வர்த்தரை விட்டுவிட முடியாது என்றான் இதை கேட்டு கந்தர்வன் அரசே இந்திரன் உன்மேல் வஜ்ராயுதம் வீசினால் நீ எவ்வாறு பிழைக்கப் போகிறாய் என்றான் இவ்வாறு சொல்லும் ஆகாயத்தில் இந்திரனுடைய இடி முழக்கம் கேட்டது இந்திரன் யுத்தத்திற்கு வந்துவிட்டான் என்று அரசன் மிகவும் பயந்து சம்வர்த்தரிடம் சரண் புகுந்தான் சம்வர்த்தர் பயப்படாதே என் அரசனுக்கு அபய வார்த்தைகளை சொல்லி தன் தபோபலத்தை பிரயோகித்தார் யுத்தம் செய்து வந்த இந்திரன் அடங்கி ஒடுங்கி சாந்த வடிவமாக யாகத்திலும் கலந்து கொண்டான் அவியும் போனான் பிரகஸ்பதியின் பிரயத்தனம் வீணாயிற்று பொறாமை என்பது பொல்லாத பாவம் யாரையும் அது தீண்டும் சரஸ்வதியே தோல்வியடையும் படிப்பை பெற்ற பிரகஸ்பதியும் கூட பொறாமைக்கு இரையானார் என்றால் சாதாரண மனிதர்களைப் பற்றி கேட்க வேண்டுமா நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்